ஹாய், ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் வந்து vlog போடுறேன்னு நினைக்கிறேன், வீடியோவாக எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷார்ட்ஸே கொஞ்சம் லேட் லேட்டாக தான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு கடாய் வெஜிடபிள் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் அப்படி தான் வரும், பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுறேன் பாருங்கள். இதில் என்ன வெஜிடபிள், பட்டாணி, க்ரீன் பீஸ் இருந்தால் கூட போடலாம். என்கிட்ட க்ரீன் பீஸ் இல்லை. கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், குடமிளகா, தக்காளி, வெங்காயம், இது மட்டும் அந்த டைஸ் மாதிரி தக்காளி வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு 2 வெங்காயமும் ஒரு 2 தக்காளியும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி கிடைக்கும், கிரேவி கிடைக்கும்ன்றதுக்காக. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அந்த மசாலா என்னென்னு பார்ப்போம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க, அதுதான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து தனியா இருக்கு இல்லையா, தனியா வந்து 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட கூட போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ண போகிறீங்கிறத பொறுத்து தான். நான் கொஞ்சம் தான் பண்ணுறேன், அதனால நான் ஒரு 3/4 ஸ்பூன் தனியா போட்டிருப்பேன். 2 வரமிளகா காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட வந்து சீரகம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மிளகு போடணும். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போடலாம், மிளகு போட்டுக்கோங்க. நான் என்னோடய குவான்டிட்டிக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ பண்ண போகிறீங்கன்றதை அதை வச்சு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி போட்டுக்கோங்க, அளவு போட்டுக்கோங்க. இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை இது போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலர் வர அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பட்டை போட்டது நான் காட்டல, திருப்பி நான் கரண்டியில் எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் ஒரு வாசனை வரும் இல்லையா, தனியாக கொஞ்சம் வறுபட்டதுன்னா ஒரு வாசனை வரும். அந்த மாதிரி வரச்சு நீங்கள் வந்து எடுத்துருங்க, ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. ஏன்னா ரொம்பவும் ரோஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா, அதனால் எடுத்துட்டு நீங்கள் தனியாக வச்சுட்டு கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறை குறைன்னு வந்து நம்ம வந்து ஃப்ரை வறுக்கணும். இதுக்கு நான் என்ன பண்ணேன், ஒரு 10 முந்திரி கிட்டே எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அது தனியாக இருக்கட்டும். இந்த மாதிரி குறை குறைன்னு இந்த பவுடர் அரைச்சிக்கோங்க, ரொம்ப மையாக அரைக்காமல். நான் அடுத்தது என்ன பண்ணேன், கொஞ்சம் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி குறை குறையாக குறை குறைன்னு அரைச்சிக்கிட்டேன். அடுத்தது தக்காளியும் கொஞ்சம் குறை குறைன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டேன். ரொம்ப பேஸ்டியாக பியூரியாக இல்லாமல் கொஞ்சமாக நம்ம ஒரு மாதிரி ஒன்றும் பாதியமாக நச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அப்போ கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் வதங்கி வரும், நல்லாயிருக்கும் இல்லையா. அதனால் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு கொஞ்சம் 2 சீரகம் போட்டுக்கோங்க, 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வெங்காயம் நச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் வதக்குங்க. நல்லா அது வதங்க சொல்ல வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம், ஆல்ரெடி இருக்குது, அதை போட்டுக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. கூட தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணுங்க. இது ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அந்த மாதிரி பண்ணால் தேவையில்லை, வெறும் வெஜிடபிளாக கூட எடுக்கலாம். அந்த நம்ம இந்த முந்திரி பேஸ்ட்டு போடுறதுனால கொஞ்சம் கிரேவி மாதிரி நான் பண்ணேன், அதனால இப்படி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா அந்த ரா ஸ்மெல் போகணும், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அவ்வளோதான்.
நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இது கூட நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா போகும். ஆக்சுவலாக வந்து நம்ம ரைஸோடெல்லாம் வந்து இது அந்த அளவுக்கு எடுப்படாது. நான், ரோட்டி நம்ம வீட்லேயே பண்ணலாம் இல்லை, குல்ச்சா, புல்கா இது மாதிரி எல்லாத்துக்கும் நல்லாவே போகும். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு வீட்டில் அரைக்கிற தனியா மிளகாய் போட்டு அரைப்போம் இல்லையா, ஒரு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் அது போட்டுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மேலே போட்டுட்டேன். கூட வந்து காஷ்மீரி சில்லி கொஞ்சம் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து வெறும் மிளகாய் பொடி இருக்கும் இல்லையா, வெறும் ரா மிளகாய் பொடி இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் காரம் தேவைன்ற அந்த மசாலாலேயும் காரம் இருக்கும் நம்ம போட போகிறோம். அதனால பார்த்து காரத்தை மட்டும் ஆட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப ஆட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நம்ம லாஸ்ட்டாக அந்த மசாலா போடுறச்சு அதுலேயும் மிளகா, தனி மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாமே இருக்கு இல்லையா, அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால இது நல்லா இந்த மசாலா போட்டுட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு வர மாதிரி வதக்குங்க. வதக்க சொல்ல இந்த முந்திரியை நல்லா அரைச்சிக்கோங்க. முந்திரி இன்னும் கூட நிறைய போடலாம். முந்திரியும் கூட ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க கூட. இதுதான் வந்து ஆக்சுவலாக பேஸ்டியாக வர்றதுக்கு காரணமே. இதில் கொஞ்சம் தண்ணியே சேர்க்க வேண்டாம். எங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் தண்ணி ஊற்று தண்ணி ஊற்றுன்னு சொன்னாருன்னு சொல்லி நான் தண்ணியை ஊற்றிட்டேன். தண்ணியே ஊற்றாமல் இந்த இதுலேயே கூட போட்டு காயை நல்லா வதக்கி காயில் விடுற நீரே போதும், அதுக்கு ரொம்ப நல்லா அதுவே இதுவாயிரும். இது மாதிரி நல்லா முந்திரியை போட்டு முந்திரி பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு வெஜிடபிளை போடுங்க. என்னென்ன வெஜிடபிள் நம்ம இப்போ இதில் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் இது மட்டும்தான் போட போகிறோம். ஏன்னா அது முதல்ல போட்டு நல்லா வதக்குங்க. மற்றது குடமிளகா, அந்த டைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து ஆயிலில் டாஸ் பண்ணி அதில் போட போகிறோம். அது கடைசியாக கூட போடலாம், நான் கொஞ்சம் முன்னமே போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த வெஜிடபிளை கூட போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அந்த காயோட அந்த மசாலா வந்து சேர்ற மாதிரி கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி போட்டு கொதிக்க விடணும். இதில் வந்து இந்த பேஸாக நம்ம வந்து கொஞ்சம் நல்லா இன்னும் வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இன்னும் கூட கொஞ்சம் போட்டிருக்கலாம். நிறைய இன்னும் ஒரு 2 வெங்காயம், ஒரு வெங்காயம் 2 தக்காளி அந்த மாதிரி கூட ஆட் பண்ணியிருந்துருக்கலாம். நான் கொஞ்சமாக அரைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெஜிடபிள் எக்ஸ்ட்ராவாக இருந்த மாதிரி இருந்தது காலிஃப்ளவர். அதனால என் ஹஸ்பண்ட் வந்து வெங்காயம் தக்காளி இன்னும் கம்மி பண்ணிட்டேன் கம்மி பண்ணிட்டேன். ஏன் என் ஹஸ்பண்டை நான் இதில் எடுத்து சொல்கிறேன்னா, ஒரு ஹோட்டலியர், அவருக்கு வந்து தெரியும் இந்த வெஜ் இதை பற்றின டீட்டெயில் ஃபுல்லாமே தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல்லாமே அவர் cooking கிடையாது, பட் ஆனாலும் அவருக்கு இதை பற்றின எல்லாமே தெரியும். கொஞ்சமாக இந்த ஊற்றுன தண்ணியோடு நிறுத்தி இருந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவர் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணு அப்படின்னு சொன்னார், கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். நான் மோஸ்ட்லி வந்து வெறும் வெஜிடபிள் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணுவேன் முக்கால்வாசி. இந்த கடாய் வெஜிடபிள், கடாய் பன்னீர் இதெல்லாம் அவங்க ரொம்ப நல்லா பண்ண சொல்லி தருவாங்க. அதை வச்சு தான் எனக்கு இதெல்லாம் செய்ய தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதர்வைஸ் எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியாது. ஏன்னா எனக்கு வந்து நான் பெருசாக இதெல்லாம் எனக்கு செஞ்சு பழக்கமும் இல்லை, தெரியவும் தெரியாது. அவங்க சொல்லி கொடுத்தது தான் நான் கற்றுக்கிறது, மற்றபடி ஒன்றும் இல்லை. நார்மல் சமையல் தெரியும். இந்த மாதிரி ஹோட்டல் நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்லாம் வந்து மோஸ்ட்லி தெரியாது. இதில் வந்து நம்ம நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது, இந்தியன் ரெசிபி மாதிரி நார்த் இந்தியன் ரெசிபி இந்த மாதிரி பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஆலு பன்னீர் காலிஃப்ளவர் கிரேவி பண்ணலாம். அப்புறம் ஆலு மட்டர் பண்ணலாம். இதெல்லாம் நிறைய பண்ணலாம். இந்த எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுருந்தா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொதிச்சு காயெல்லாம் ரொம்ப வெந்துருச்சு. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் காய் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதுதான் ஒன்று என்னோடய இதில் வந்து எனக்கு ஃபால்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து ஆயில் போட்டுட்டு இப்போ குடமிளகா கொஞ்சம் நல்லா டாஸ் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் டாஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் நல்லா அதான் கொஞ்சம் வேக வச்சு நல்லா எடுத்துக்கோங்க எண்ணெயில் டாஸ் பண்ணிவிட்டு. அந்த பக்கம் வந்து அந்த கிரேவி கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அந்த கிரேவியோட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். எல்லாம் கொஞ்சம் வேகட்டும்னு சொல்லி விடலாம். அப்படியே கூட க்ரன்ச்சியாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் கொஞ்சம் வேக விட்டேன். ரொம்ப க்ரன்ச்சியாக இருந்ததுன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் இல்லையா, அதனால் சாப்பிட்லாம். பட் ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் வேகட்டுன்ற ஒரு தாட் வந்துடுது எப்பயுமே. அதனால் ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி குடமிளகாலாம் அப்படியே கூட சாப்பிட்லாம், பசு வாசனை வர மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் இது பண்ணேன். அந்த தண்ணி நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன் பாருங்கள். அதுதான் நான் செஞ்ச கொஞ்சம் மிஸ்டேக் இதில். நீங்கள் அது மாதிரி பண்ணாதீங்க. சால்ட் போட்டுக்கோங்க, தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுட்டு இதை நம்ம வதக்கி வச்சுருக்க வெஜிடபிளை இது கூட ஆட் பண்ண வேண்டியது தான். இது ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு சொல்லி விட வேண்டியது தான். விட்டுட்டு பட்டர் இருந்தால் கடைசியாக போடணும். பார்ப்போம் நான் என்ன போடுறேன்னு சொல்லிட்டு. பட்டர் ஒரு க்யூப் போடுவேன். அடுத்தது வந்து நம்ம கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, காஞ்ச வெந்தயக்கீரை, அது மாதிரி. அது நிறைய பேர் கஸ்தூரி மேத்தி சொல்லுவாங்க, கசூரி ஆக்சுவலாக கஸ்தூரி கிடையாது. இப்போ வந்து இந்த டயத்தில் வந்து இந்த வெஜிடபிளை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்ச வச்ச அந்த கடாய் பன்னீரோட மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த தனியா இதெல்லாம் வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனு கிட்ட போட்டுட்டு இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் காரமாகவே இருந்தது. ஏன்னா எண்ணெயில் வேறு 2 மிளகா போடுறோமா, அடுத்தது மிளகாத்தூளெல்லாம் போட்டோமா, திருப்பியும் வந்து இந்த பவுடரும் ஆட் பண்ணுறோமா, கொஞ்சம் காரமாக தான் இருக்கும் இந்த கிரேவி. அதனால நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அந்த பவுடரை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மூடி வச்சுட்டு ஒரு நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு பட்டர் போட்டுட்டு கடைசியாக வந்து இந்த கசூரி மேத்தியை போட்டு ஆஃப் பண்ணேன். நான் ஒரு க்யூப் பட்டர் தான் போட்டேன். போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் அந்த இலையை, அந்த கசூரி மேத்தி இலையை போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மூடி வச்சு ஆஃப் பண்ண வேண்டியது தான். உடனே ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இந்த கசூரி மேத்தி போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கசப்பு ஏறிடக்கூடாது. அப்படியே ஆஃப் பண்ணிடணும் கொஞ்சம் நேரத்துக்கெல்லாமே. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கடாய் வெஜ்ஜு. இதில் கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். தண்ணி ஆட் பண்ணாமல் இருந்தால் வெறும் வெஜிடபிள் மட்டும்தான் இருந்திருக்கும். இதில் பன்னீர் போட்டிங்கன்னா பன்னீர் கடாய் வெஜிடபிள் பன்னீர் அப்படின்னு, பன்னீர் வெஜிடபிள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான். நெக்ஸ்ட் வந்து சப்பாத்தி இட்டுட்டேன். சப்பாத்தியை சுட்டு கடாய் வெஜ்ஜும் வச்சு சாப்பிட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய சமையல் வீடியோஸ் இருக்குது. என்னோடது பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணுங்கள்.